அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தற்பொழுது வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஃபீல்டு சர்வேயருடைய ஃபோர்த்து கவுன்சிலிங்கான யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டை வந்து அவங்க நேற்று வெளியிட்டாங்க இல்லைங்களா? இன்னைக்கு அந்த அவங்களுக்கான அந்த குறிப்பானை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பானா உங்களுக்கு தெரியுமில்ல, மெமோரண்டம். அதாவது யார் யாருக்கு என்னைக்கு கவுன்சிலிங்கு, என்ன டைமில் வரணும் அப்படிங்கக்கூடிய மெமோரண்டத்தை டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அவங்க இன்னும் வந்து அவங்க அவங்களுடைய ப்ரீவியஸ் பேஜில் அப்லோடு பண்ணலை. நம்ம உள்ளே போனால் பார்க்கலாம். எப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் ப்ரீவியஸாகவே. டிஎன்பிஎஸ்சியுடைய ஹோம் பேஜ் போயிட்டு அதில் ரெக்ரூட்மெண்ட்டில் போனீங்க அப்படின்னா இந்த ஆர்ச்சிவ்ஸ்ன்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா கவுன்சிலிங்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் இல்லைங்களா? அதில் ஃபஸ்ட்டு இது இருக்கும், ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன், இந்த ஃபஸ்ட்டு இருக்குங்களா? நேற்று வரைக்கும் ரோடு இன்ஸ்பெக்டர் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து ஃபீல்டு சர்வே போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் இந்த கவுன்சிலிங் ஃபோர்த்து பேசஸ் இருபத்தி ஒம்பது ஏழு, அதாவது லிஸ்ட்டு வெளியிட்டாங்க இல்லையா? இப்போ ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறாங்க, அந்த லிஸ்ட்டு கொடுங்க லிஸ்ட்டு கொடுங்க கேட்குறாங்க இல்லையா? லிஸ்ட்டை வந்து இதில் கிளிக் பண்ணாலே பார்த்துக்கலாம். இதுதான் அந்த லிஸ்ட். இந்த எண்கள் பூராமே வந்து ஃபோர்த்து பேஜ் கவுன்சிலிங்க்கு தேர்வு செய்யப்பட்ட படக்கூடிய பட்ட எண்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ இது அடுத்து ஒரு காலம் இருக்கு இல்லைங்களா? இந்த காலமில் தான் date of certificate verification and counselling இருக்கு இல்லைங்களா? அதில் பத்தொம்போது ஆகஸ்ட் பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை கவுன்சிலிங். ஆகஸ்ட் பத்தொம்போது கவுன்சிலிங்க்கு இன்றைக்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, மெமோரண்டம் வெளியிட்டாங்க. கிளிக் பண்ணால் இந்த மாதிரி உள்ளே போகும். உள்ளே போனோடனே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் ஒரு பேஜு. அதில் இந்த சிவின்னு இருக்கா, அதில் வியூன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் அவங்களுடைய பதிவு எண்ணை டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய டி டியூபியை போட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த இது ஓப்பன் ஆயிரும், மெமோ வந்து ஓப்பன் ஆயிரும். நம்ம ஏற்கனவே ரோடு இன்ஸ்பெக்டர் காமிச்ச மாதிரி அவங்களுடைய பெயர், அவங்க என்னைக்கு கவுன்சிலிங் வரணும், அந்த டேட்டு, டைமு, அவங்க எந்த டேபிளில் போகணும் அப்படின்னு இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்மக்கிட்ட வந்து இது அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, அடுத்த ஸ்டெப்பு ஒன்றுமே இல்லை. அந்த கவுன்சிலிங்க்கு யார் பேர்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் அவங்களுடைய பதிவு எண்ணையும் டிஓபியையும் போட்டு அந்த மெமோரண்டத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ண பிறகு நீங்கள் உங்களுக்கு என்ன கவுன்சிலிங்கோ அன்றைக்கி நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸுக்கு போக வேண்டியது. போன உடனே நீங்கள் என்ன சர்டிஃபிகேட்டு அந்த எக்ஸாம் அப்லோடு பண்ண, அந்த அப்ளை பண்ணும்போது அப்லோடு பண்ணீங்களோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. அதாவது டென்த்து, டுவெல்த்து, அப்புறம் டிகிரினா டிகிரி, டிப்ளமோ டிப்ளமோ, ஐடிஐனா அது, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. மற்றபடி பொதுவாக வந்து இது கேட்பாங்க அது கேட்பாங்க அப்படிலாம் ஒன்றும் இது இப்போ பயப்பட தேவையில்லை. நீங்கள் அப்லோடு பண்ணின சர்டிஃபிகேட்டோடைய ஒரிஜினல் கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போகணும். அதை தான் அவங்க ஃபிசிக்கலாக செக் பண்ணுவாங்க. அதான் ஃபிசிக்கல் சிவின்னு பேர். செக் பண்ண பிறகு தான் கவுன்சிலிங் அலோவ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ரூல்ஸ். ஸோ லிஸ்ட்டில் நம்பர் வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மெமோரண்டம் டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் அது என்னைக்கு கவுன்சிலிங்கோ அன்றைக்கி போய்க்கோங்க. இவ்வளோ தான். அப்போ பார்த்தீங்கன்னா வேறு வந்து இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த ஹோம் பேஜில் இன்னும் வந்து அவங்க அப்லோட் பண்ணலை. இப்போ இங்கே போட்டிருக்காங்க இல்லைங்களா குறிப்பானேன்னு, அதே மாதிரி சர்வேருக்கும் போடுவாங்க. ஃபீல்டு சர்வேயர்னு போட்டு போட்டுருவாங்க. அவங்க போடலை, நம்ம உள்ளே போய் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வேறு ஒன்றும் இல்லை. அது அவங்க கண்டிப்பாக இனிமேல் அப்லோட் பண்ணுவாங்க. நான் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து க வியூ ஆகுது, வெளியே வியூ ஆகலை. ஸோ இனிமேல் இதையும் வியூ பண்ணுவாங்க. அப்போ நீ பார்த்துக்கலாம். வேறு எந்த டவுட்னாலும் கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.